ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கை பொடியை வச்சு உருளைக்கிழங்கை வச்சு ஒரு வறுவல் பண்ணுவோம். எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். நான் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு உரித்து வச்சுருக்கேன். 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது முருங்கை பொடி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து இட்லி பொடி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதை நான் உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுவேன். பெப்பர் தூள், ஓமம், சீரகம் அது 3 வச்சுருக்கேன். கடுகு போட்டுருவோம், பொரியட்டும். இதுலேயே நிறைய பெருங்காயம்லாம் போட்டு அரைச்சதுனால நான் பெருங்காயம் போடலை இன்றைக்கி. தீயை குறைச்சிருங்க. இப்போ இந்த மிளகு, ஓமம், சீரகம் அது மூணுத்தையும் போட்டுருவோம். போட்டு அடுத்து மிளகாத்தூள், பூண்டு, மிளகாத்தூள் தீயாத அளவுக்கு நல்லா வதக்கிங்க. முருங்கை பொடி இப்போ போடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிட்டோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து கொட்டிப்போம். இது பெருசு பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் வறுக்கிறதுக்கு. நல்லா இதை கொஞ்சம் செவுக்க வறுத்தாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கணும். இந்த பொடியை போட்டுருவோம். முருங்கை பொடியை நல்லா கிண்டிப்போம். இதில் முருங்கை பொடி போட்டிருக்கோன்னு யாருக்கும் தெரியாது, டேஸ்ட்டும் வித்தியாசம் தெரியாது. நம்ம கலந்து இந்த மாதிரி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு, ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். அருமையான உருளைக்கிழங்கு முருங்கை பொடி போட்டு ஒரு வறுவல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.